ஞாயிற்றுக்கிழமை காடை சமைக்க போகிறோம். கிரேவி மாதிரி மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஒரு பத்து சொட்டு எலுமிச்சை சாறு போட்டு நல்லா கழுவுனீங்கன்னா உங்களுக்கு அந்த கவுச்சி வாடை சுத்தமாக இருக்காது. தேங்காய் போட்டிருக்கேன் மிக்சி ஜாரில். ஜீரகம், பட்டை ஒன்று, பத்து மொழுவு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை இதையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிடுவோம். எலுமிச்சை சாறு ஊற்றி கழுவுனா கொஞ்சம் கூட கவுச்சி அடிக்காது. சூப்பராக கழுவி வச்சு காடையை தேங்காய் கலவை அரைச்சி வச்சுருக்கேன். குக்கர் வச்சுருக்கேன். அடுப்பில் செய்கிற மாதிரி தான் நீங்கள் வேறு பாத்திரத்தில் சட்டியில் இப்படி வச்சுக்கலாம். குக்கர் இல்லைண்டா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருப்போம். பட்டை கொஞ்சம் போட்டு அரைச்சதால ஒரு பட்டை ஒரு கிராம்பு மட்டும் போட்டிருக்கேன். ஆனியன் போடலாம். வெங்காயம் போட்டு நல்லா முருகட்டும் வெங்காயம். இந்த அளவுக்கு ஆனியன் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி பழமும் கருவேப்பிலையும் ஒன்றா போட்டு வதக்கலாம். அதுலேயே கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கணும். அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். வதக்கும் போது நல்லா வாடை வரும். இஞ்சி பூண்டு கலவை ஒரு ஸ்பூனு, மல்லிக்கீரை அதையும் போட்டு பாதி நல்லா தக்காளி வதங்கினதும் இதெல்லாம் போட்டு வதக்கணும். கொத்தமல்லி தூள் தேங்காய் அரைச்ச கலவையிலேயே ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தனி மிளகாத்தூள் தேவைக்கு ஏற்றது போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அப்புறம் காடையை போடலாம். மிளகாய்த்தூள் நல்லா மெரூன் கலரில் கலர் விட்டுருச்சு. நம்ம காடையை போட்டு ஒரு வதக்கி வதக்கி அப்புறம் நாலு விசில் போட்டுற வேண்டியதான். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிலே போட்டு ஒரு சுருளை இப்படி ஒரு வதக்கு வதக்கி அப்புறமா நம்ம அரைச்ச கலவையை போட்டு தான் நம்ம விசில் விடணும். உப்பு போட்டுட்டேன். இந்த அரைச்ச கலவையெல்லாம் இதிலேயே ஊற்றி நம்ம மூடி வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். ஆனால் சூப்பராக வந்துருச்சு. இதை இன்னும் கொஞ்சம் வத்த வச்சுட்டா அது கிரேவி ஆகிடும். நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், சூப்பரான காடை ஆனம் பாருங்கள், நல்லா இருக்கா பாருங்கள். ரோஸ்ன்னு சொல்லிக்கலாம், எது வேணாலும் சொல்லலாம். நல்லா அருமையாக சூப்பராக இருக்கா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பேரன் அது வந்து காடை சாப்பிட மாட்டாருண்டு அவருக்கு கொஞ்சோண்டு இது சிக்கன் கிரேவி வச்சு வச்சேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.